வணக்கம், நான் என்ஜினியர் சிலம்பரசன். லாஸ்ட் வீடியோவில் நியூ Applicant எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அண்ட் டாக்குமெண்ட்லாம் எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலாம், கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அந்த வீடியோட தொடர்ச்சி வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்ம் சப்மிட் பண்ண பிறகு நம்மளோட form local body rural panchayat ஆஃபீஸ்க்கு ஃபார்வர்ட் ஆகிடும். ஸோ அவங்க சைட்லேருந்து என்னெல்லாம் ப்ராசஸ் இருக்கும், யார் யாரெல்லாம் இந்த ப்ராசஸில் இன்வால்வ் ஆகுறாங்க, எப்படி அமௌண்ட் வந்து அவங்க கால்குலேட் பண்ணுறாங்க அண்ட் அந்த அமௌண்ட்டை நம்ம எப்படி பே பண்ணணும், எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோ இன்ஜினியர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் லோக்கல் பாடி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கிளர்க்கு, அதாவது செக்ரட்டரி, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சப்மிட் பண்ணுற அப்ளிகேஷன் வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததும் கிளர்க்கு அவங்க ஐடிக்கு தான் போகும். ஸோ அவங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா மெனு நம்மளுக்கு எப்படி மெனு காமிக்குமோ அதுமாதிரி தான் அவங்களுக்கும் மெனு காமிக்கும். Layout approval, building plan approval. அதில் பில்டிங் பிளான் அப்ரூவலை கிளிக் பண்ணாங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன் வந்திருக்கும். அதில் எந்த கஸ்டமர் அப்ரூவல் ப்ராசஸ் பண்ணணுமோ அவங்களோட நேம்க்கு நேராக இருக்கிற இந்த ஆக்ஷன் பட்டனை கிளிக் பண்ணாங்கன்னா அது உள்ளே போனால் ஸ்க்ரூட்டனி டீட்டெயில்ஸு, Applicant டீட்டெயில்ஸு எல்லாமே காமிக்கும். அந்த எல்லா டாக்குமெண்ட்டையும் வெரிஃபை பண்ணிவிட்டு அதில் லாஸ்ட்டாக பிளான் சைட் இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனால் இன்ஸ்பெக்ஷன் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதில் யார் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த officer name, inspection date, site status என்னவா இருக்குது அப்படின்னு கொடுக்கணும். அடுத்து வந்து road width details, corner one, corner two, ரோடோட width mention பண்ணணும். ரோடு நேமு அதுவும் என்ட்ரி பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து status of road, road type, qualifying road length and ரோடோட name. அந்த ரோடோட ஏதாவது கனெக்டிவிட்டி ரோடு இருந்ததுன்னா அந்த ரோடோட நேமும் கொடுக்கணும். Passage road width and length மீட்டரில் என்ட்ரி பண்ணணும். Number of plots served by passage அந்த டீட்டெயில் கொடுக்கணும். அடுத்து லெவல் ஆஃப் சைட்டு சேம் லெவலாக இருந்தது அப்படின்னா சேம் லெவல்னு என்ட்ரி பண்ணிக்கோங்க. இல்லை ரோடை விட பள்ளமாக இருக்குது அப்படின்னா எத்தனை மீட்டர் பள்ளமாக இருக்குன்னு அந்த டீட்டெயிலை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேஜில் சர்வ்டு ஏரியாவான்னு கேட்கும், எஸ் ஆர் நோ கொடுக்கணும். வாட்டர் லைன் வந்து அந்த ரோட்டில் இருக்கான்னு கேட்பாங்க, yes or no. Street light அவைலபிளாக இருக்கான்னு கேட்பாங்க, எஸ் ஆர் நோ கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஹெச்டி லைன், எல்டி லைன் ஏதாவது அந்த சைட்டில் ஆகுதான்னு கேட்பாங்க, எஸ் ஆர் நோ கொடுத்துக்கோங்க. டிஸ்டன்ஸ் ஃப்ரம் சைட்டு Quarry, railway, E B tower, metro rail இதெல்லாம் நியர்பையில் இருக்கான்னு டிஸ்டன்ஸ் மீட்டரில் கொடுக்கணும். இல்லை அப்படின்னா ஜீரோ கொடுத்துக்கோங்க. அடுத்து surrounding details, north, south, east, வெஸ்ட்டில் யார் லேண்ட்லாம் இருக்குன்னு சைட் பிளானை பார்த்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. சைட் ஃபோட்டோகிராஃபி, உங்கள் மொபைலில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது ஜிபிஎஸ் லொக்கேஷன் வச்சு அந்த சைட்டை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அந்த சைட் ஃபோட்டோவில் இருக்க லேட்டிடியூடு அண்ட் லாங்கிடியூட் டீட்டெயிலை என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிவிட்டு சைட்டோட ஃபோட்டோவையும் இதில் அப்லோட் பண்ணணும். செக்லிஸ்ட்டு செக்லிஸ்ட் ஒன்றும் இல்லை, எஸ்ஆர் நோ அது மட்டும் தான் கொடுக்கணும். சைட் டைமென்ஷன் வெரிஃபை பண்ணிட்டீங்களா, சைட்டை ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்களா, அதுக்கு இல்லை எஸ்ஆர் நோ கொடுக்கணும். நீங்கள் போகும்போது கேட் லாக்காக இருந்ததால் சைட்டை இன்ஸ்பெக்ஷன் பண்ணாமல் வந்துட்டீங்களா அப்படிங்கிறதுக்கு அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டீட்டெயில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டீட்டெயிலெலாம் எஸ்ஆர் நோ கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சேவ் அண்ட் சப்மிட் கொடுத்துருங்க. சேவ் அண்ட் சப்மிட் கொடுத்ததும் சைட் இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட் கம்ப்ளீட்டட் ஆகிடும். அடுத்த ஸ்டெப்பில் லோக்கல் பாடி ஸ்க்ரூட்டனி ரீமார்க்ஸ் கொடுக்கணும். ஆக்ஷன் பட்டனை கிளிக் பண்ணி உள்ளே போனால் என்ஓசி டாக்குமெண்ட் ஏதாவது வேணுமான்னு கேட்கும். மோஸ்ட்லி வில்லேஜ் பஞ்சாயத்துக்கு எதுவும் தேவைப்படாது. சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா ரிக்வெஸ்ட் கொடுங்க, Applicant அதை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. Local body call for particulars, village பஞ்சாயத்துக்கு லேண்ட் அப்ரூவல், ரோடு அப்ரூவல் ஏதாவது தேவை அப்படின்னா எஸ் கொடுத்து ரீமார்க்ஸ் கொடுங்க. இல்லை அப்படின்னா நோ கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அவ்வளோதான், டாக்குமெண்ட் வந்து சப்மிட் ஆயிடுச்சு. இப்போது சப்மிட் பண்ண டாக்குமெண்ட் வந்து பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டுக்கு பாஸ் ஆகிருக்கும். ஸோ அவங்களோட லாகின் ஐடி யூஸ் பண்ணி செக் பண்ணாங்க அப்படின்னா அடுத்த டீட்டெயில் வரும். ஸோ அடுத்து வந்து இந்த ஆக்ஷன் பட்டன் கிளிக் பண்ணி உள்ளே போகணும். இதில் உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஓஎஸ்ஆர் அப்ளிகல் கேட்கும். பில்டிங் பிளான் அப்ரூவலுக்கு ஓஎஸ்ஆர் அப்ளிகல் வந்து தேவைப்படாது. அதனால் நோ கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிடுங்க. நீங்கள் சப்மிட் பண்ணதும் ஃபைல் வந்து உங்கள் கிளர்க் ஐடிக்கு ஃபார்வர்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்கள் ஐடி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த டீட்டெயில் வரும். ஸோ கிளர்க் ஐடி ஓப்பன் பண்ணுனா ஓஎஸ்ஆர் கம்ப்ளீட்டட் வந்துடும். அங்கே ஆக்ஷன் பட்டனை கிளிக் பண்ணி உள்ளே போகணும். லோக்கல் பாடி டிமாண்ட் ஜென்ரேஷன்னு லெஃப்ட் சைடு லாஸ்ட்டில் காமிக்கும். இங்கே தான் வந்து அமௌண்ட் டீட்டெயில் என்ட்ரி பண்ணணும் பண்ணணும். Number of flats, extent approved, அதாவது பில்டிங்கோட ஸ்கொயர் மீட்டர் அளவு, கைட்லைன் வேல்யூ, டிஎன் கவர்மெண்ட்டோட guideline value, additional F S I area. அடுத்து டிமாண்ட் டைப்பில் ரூரல் பஞ்சாயத்து இதை கிளிக் பண்ணணும்.
இதெல்லாம் என்ட்ரி பண்ணிங்கன்னா கீழே வந்து ஒரு டேபிள் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே தான் நம்ம வந்து ஃபீஸ் பேமெண்ட் என்ட்ரி பண்ண போகிறோம். நான் ஜஸ்ட்டு சாம்பிளுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். ஒவ்வொரு பஞ்சாயத்துலும் ஒவ்வொரு மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சொல்கிறாங்க. முன்னெல்லாம் நம்ம அப்ரூவல் வாங்கும் போது எஸ்டிமேட் அமௌண்ட்டில் லட்சத்துக்கு ஆயிரம் ரூபாயும் பஞ்சாயத்துக்கு வீட்டோட ஸ்கொயர் மீட்டரில் அளவில் இருபத்தஞ்சி ரூபா கால்குலேட் பண்ணியும் வாங்குவாங்க. ஸோ அது அந்த டீட்டெயிலை வந்து உங்களோட கன்சர்ன் ஆஃபீஸர்கிட்ட கேட்டுக்கோங்க. நான் ஜஸ்ட்டு ஒரு சாம்பிளுக்காக இங்கே டீட்டெயில் வந்து என்ட்ரி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பில்டிங் ஏரியா, பில்டிங் ஏரியாவுக்கு ரேட் வந்து பத்து ரூபா கொடுத்துருக்கேன். ஏரியா வந்து ஸ்கொயர் ஃபீட் அளவு கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து தேர்டு டேபிளில் கிராஸ் அமௌண்ட்டு காமிக்கும். ஸோ கிராஸ் அமௌண்ட்டில் டென் இன்ட்டு ஃபைவ் நைன்ட்டி இதை கால்குலேட் பண்ணி என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிங்க அப்படின்னா நெட் அமௌண்ட்டில் இங்கே ஆட் ஆகிடும். அடுத்து வந்து construction of well, construction of வெல்லுக்கு வந்து நூறுரூவா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ரேட்டில் நூறுரூவான்னு என்ட்ரி பண்ணிக்கிங்க. கிராஸ் அமௌண்ட்டில் நூறுரூவா என்ட்ரி பண்ணிங்கன்னா நெட் அமௌண்ட்டில் நூறுரூவா ஆட் ஆகிடும். அடுத்து காம்பவுண்ட் வால், காம்பவுண்ட் வாலுக்கும் சேம் அதே தான், ஹண்ட்ரட் ருபீஸ் என்ட்ரி பண்ணிங்கன்னா நெட் அமௌண்ட்டில் ஆட் ஆகிடும். இன்ஸ்பெக்ஷன் ஃபீஸு ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபிஃப்டி என்ட்ரி பண்ணிங்கன்னா ஆட் ஆகிடும். அடுத்து வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வெல்ஃபேர் ஃபண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம முன்ன வந்து எஸ்டிமேட்டுக்கு ஒரு அமௌண்ட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்டு தான் இங்கே என்ட்ரி பண்ண போகிறாங்க. நீங்கள் எஸ்டிமேட்டில் எவ்வளோ அமௌண்ட்டு போட்டிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி அந்த அமௌண்ட்டை இங்கே என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிங்கன்னா டோட்டல் அமௌண்ட் வந்து இங்கே காமிச்சிரும். அமௌண்ட்டெல்லாம் என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஃபைல் வந்து திரும்ப சிட்டிசன் லாகின், அதாவது Applicant லாகினுக்கு வந்து சென்ட் ஆகிடும். ஸோ அடுத்து அக் Applicant லாகினில் என்னெல்லாம் பண்ணலான்னு பார்க்கலாம். அப்ளிகண்ட்டோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போனீங்கன்னா பில்டிங் பிளான் அப்ரூவலில் ஆக்ஷன் பட்டன் அந்த ஃபைல் வந்திருக்கும். அதில் ஆக்ஷன் பட்டன் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா பேமெண்ட் காமிக்கும். ஸோ பேமெண்ட் வந்து எவ்வளோன்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாக பே பண்ணிடுங்க. பே பண்ணதும் திரும்ப அந்த ஃபைல் வந்து பஞ்சாயத்துக்கு வந்து ஃபார்வேர்ட் ஆகிடும். யாருக்குன்னா வில்லேஜ் பிரசிடெண்ட்டுக்கு வந்து ஃபைல் ஃபார்வேர்ட் ஆகிடும். வில்லேஜ் பிரசிடெண்ட் அவங்க ஐடியை ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு பாட்டத்தில் ஃபைனல் அப்ரூவல் காமிக்கும். ஸோ ஃபைனல் அப்ரூவல் லெட்டரில் வந்து panchayat name, block name, district name, president அவங்களோட நேமு, இது வந்து மேனுவலாக என்ட்ரி பண்ணணும். பிரசிடென்ட் நேமு, அவங்க ஆர்ஓசி நம்பர், அவங்களோட பேட்ச் நம்பர், பில்டிங் டைப் என்னன்னு கொடுத்துட்டு சேவ் அண்ட் இ சைன் கொடுக்கணும். வில்லேஜ் பிரசிடெண்ட்டு அவங்க ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணி ஓடிபி எடுத்துகிட்டு இ சைன் கம்ப்ளீட் பண்ணிடணும். இதில் panchayath president வந்து ஃபைனல் அப்ரூவல் ட்ராயிங்கை அதையும் அப்லோட் பண்ணி அதுலேயும் இ சைன் கொடுத்து சப்மிட் பண்ணணும். ஸோ அப்படின்னா தான் அந்த ட்ராயிங்கில் வந்து இ சைன் காமிக்கும். ஸோ அந்த சாம்பிள் ஃபைல் எப்படி இருக்கும் அப்படின்னு காமிக்கிறேன். அவர் இ சைன் கொடுத்து எல்லா ஃபார்மும் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஃபைல் வந்து திரும்ப சிட்டிசனுக்கு வந்துடும், அப்ரூவ்டு ஆகிடும். சிட்டிசன் லாகின்ல உள்ளே போனீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் ஃபைனல் அப்ரூவ்டுன்னு வந்துடணும் வந்துடும். அதில் ஆக்ஷன் பட்டனில் அந்த டவுன்லோட்ஸில் உள்ளே போனீங்க அப்படின்னா ரெண்டு டாக்குமெண்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஒன்று வந்து final approval e sign letter, அதாவது அவர் சைன் பண்ண அந்த இ சைனுக்கு லெட்டர் காப்பி ஒன்று கிடைக்கும். அடுத்து டிராயிங்லேயும் இ சைன் பண்ண காப்பி ஒன்று கிடைக்கும். ஸோ அதுக்கான சாம்பிள் ஃபார்ம் இதுதான், building plan approval letter. So இதில் எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். அடுத்து வந்து செகண்ட் டாக்குமெண்ட்டாக நம்மளோட பிளான் வந்து வந்துடும். அதுலேயும் அந்த பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டோட இ சைன் ஆகி வந்துடும். ஸோ அவ்வளோதாங்க, எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து எப்படி லாகின் பண்ணுறது அண்ட் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும், டாக்குமெண்ட்லாம் எப்படி அப்லோட் பண்ணுறது, அந்த ப்ராசஸ் வந்து பஞ்சாயத்தில் என்னெல்லாம் ப்ராசஸ் பண்ணுவாங்க, அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணுவாங்க, அண்ட் ஃபைனலாக நம்மளுக்கு வந்து அமௌண்ட் எப்படி பே பண்ணணும், எவ்வளோ அமௌண்ட் வரும், அண்ட் ஃபைனல் வந்து அப்ரூவல் வந்து எப்படி ஆகும் அப்படின்ட்டு ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். லாஸ்ட் டைம் அப்லோட் பண்ண வீடியோவுக்கு நிறையா இன்ஜினியர்ஸ் கால் பண்ணியிருந்தீங்க, thank you. So யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லிடுறீங்க. அதே மாதிரி அடுத்த என்ன ப்ராசஸ்ன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. வீடியோ கடைசி வரையும் ஃபுல்லாக பார்த்து என்னென்ன டீட்டெயில்னு தெரிஞ்சுக்கிங்க. இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயிலும் மற்ற இன்ஜினியர்ஸ்க்கும் சொல்லுங்கள் அண்ட் பஞ்சாயத்துக்கும் சொல்லுங்கள். ஸோ எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். வேறு ஏதாவது என்கொயரி அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.